Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை சைதாப்பேட்டை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் போது லா அசோசியேஷன் தலைவர் வில்லியம் ஷேக்ஸ்பியர் செய்தியாளர்களிடையே பேசினார். தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்கள் சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு கொல்லப்படுகின்றனர் என்பதை அப்போது அவர் தெரிவித்தார். அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங்கும் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது கண்டிக்கத்தக்கது. கொலைக்கு பின்னணியில் உள்ளவர்களை உடனடியாக அடையாளம் காண வேண்டும். இல்லை என்றால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். அதுவரை தொடர்ந்து தங்களுடைய போராட்டங்கள் நடைபெறும் என்று அவர் குறிப்பிட்டார்.
நீதி விசாரணை கோரியும், சட்ட உண்மைக்கு உண்மையான குற்றவாளிகள் க குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும், அரசியல் பின்புலம் ஏதும் இருந்தால் அவர்களையும் கைது செய்ய கோரி இன்று வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதே போன்று மத்திய மாநில அரசுகளுக்கும் ஒரு வேண்டுகோளாக வ இனி வருங்காலங்களில் வழக்கறிஞர் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக சட்ட சட்டமன்றத்திலும் மற்றும் பாராளுமன்றத்திலும் தீர்மானமாக நிறைவேற்றுவதற்காகவும் இன்று ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமஸ்கிருதம் பற்றி தொடர்ந்து தொடர்ச்சியாக வழக்கறிஞர் வெவ்வேறு வழிமுறையில் போராடிட்டு வர்றோம். அதுக்கு உண்டான தீர்வு கூடிய சீக்கிரம் கிடைக்கும். மத்திய அரசை மாநில அரசு கடுமையாக நாற்பது எம்பிஸ் வச்சுருக்கிறாங்க, கடுமையாக வலியுறுத்து வலியுறுத்தினா இந்த சட்ட திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்திக்கக்கூடிய ஒரு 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 வாய்ப்புகள் உருவாகும்னு நாங்கள் நம்புகிறோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு விசிக தலைவர் thirumavalavan செய்தியாளர்களிடையே பேசினார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க பாஜக உள்ளிட்ட கட்சிகள் முயற்சி செய்து வருகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அரசியல் செயல் திட்டம் இருப்பதாக சந்தேகம் வருகிறது. அவரது கொலையில் ஆருத்ரா கோல்டு விவகாரமும் பேசப்படுகிறது. இவ்விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் பாஜகவில் பொறுப்பில் உள்ளனர். பாஜக இதில் வலிந்து தலையிட்டு சிபிஐ விசாரணை கோருகிறது. இவையெல்லாம் புலனாய்வு விசாரணைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவை என்று thol thirumavalavan தெரிவித்தார்.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலும் கூட ஒரு அரசியல் செயல் திட்டம் இருக்க வாய்ப்பு இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சந்தேகப்படுகிறது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரிழந்த சில நிமிடங்களில் பாஜக கட்சியை சார்ந்த ஒருவர்தான் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தார். அவர் வைத்த கோரிக்கை தான் சிபிஐ விசாரணை. காவல்துறை நடவடிக்கையில் இறங்குவதற்கு முன்னதாகவே, பகுஜன் சமாஜ் கட்சி கோரிக்கை வைப்பதற்கு முன்னதாகவே எடுத்த எடுப்பிலேயே தமிழ்நாடு அரசு இதை விசாரிக்கக்கூடாது, இந்திய ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற குரல் பாஜகவின் குரலாக இருந்தது. அதுதான் பாஜகவினுடைய மாநில தலைவரின் குரலாகவும் அடுத்து ஒலித்தது. ஆருத்ரா கோல்டு நிறுவனத்திற்கும் பாஜகவை சார்ந்த சிலருக்கும் இடையிலுள்ள உறவு குறித்து கடந்த சில மாதங்களாக அல்லது ஒரு வருடத்திற்கு மேலாக பேசப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம், விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஆருத்ரா கோல்டு விவகாரத்திலே சம்பந்தப்பட்டவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பிலேயே இருக்கிறார்கள். இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆருத்ரா கோல்டு விவகாரமும் பேசப்படுகிறது. பாஜக இதில் வலிந்து தலையிட்டு சிபிஐ விசாரணை கோருகிறது. இது போன்ற விவகாரங்கள் விசாரணைக்குரியவையாக உள்ளன, புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவையாக உள்ளன.